ஆள் எப்படி இருக்கா?
ஜோக்குறாங்க, என்ன பண்றது?
சரி, இன்னைக்கு வந்து கண்டிப்பா நம்ம வீடு பார்க்கணும்னா அப்பா அவ்வளவுதான்டா.
ஆமா ஆமாக்கா, வீடு பார்த்தே தின்னுனா அப்பா அடிச்சே போட்டுருவாரு.
டேய் இங்க பாரு, டேய் இது இல்ல, டேய் இது பாரு, அது கூட வேணாம். டேய் இது
அக்கா படுத்தாதுக்கா, எங்கேயோ வீடு வாடகைக்கு விடப்படுன்னு போட்டிருக்கு, வாக்கா போய் பார்த்துக்கலாம்.
அங்க ஒரு வீட்ல பாரு போர்டு ஓட்டிட்டு வாடா, அங்க போலாம்.
ஆ போலாம் போலாம்.
எடுக்கணும் இப்படி எழுதிட்டு இங்க மாட்டிக்கலாம்.
நிறுத்திட்டு வாடா, நான் போயிட்டு வரேன்.
இருக்கா வரேன்.
சரி, கால் பண்ணி பார்க்கலாம். நிக்கிறா, ஃபோன் நம்பராச்சும் சொல்ல மாட்டியா?
94 45 65 01 99.
ஆ 45 65 01 99. ஹலோ, வீட்டில் யாராவது இருக்கீங்களா? என்னடா இவன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான்.
போடு
ஹலோ, வந்திருக்கோம். நாங்கள் வீடு பார்க்கலான்னு வந்தோம். உங்கள் நம்பர் பார்த்தோம், கால் பண்ணலான்னு இருந்தோம். என் வீட்டில் இருக்கீங்களா? இன்னும் ஆஃப் அன் அவர் ரீச் ஆயிருங்களா? ஓகேங்க. இன்னும் ஆஃப் அன் ஹவரில் ரீச் ஆயிடுறாங்களா?
அக்கா வா போய் சாப்பிட்டு வரலாம். வா போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலாம் வா.
சரி வா, போயிட்டு வரலாம்.
என்னடா இங்க நிக்கிறேன்னு சொன்னாங்க, ஆளவே காணோம். எங்க போயிட்டு இருப்பாங்க தெரியலையே. அவங்க இங்க நிக்கிறேன்னு தான் சொன்னாங்க, ஒருவேளை போயிருப்பாங்க. கால் பண்ணி பார்க்கலாம். ஹலோ,
ஹலோ
ஹலோ, எங்க இருக்கீங்க? ஓ, 5 மினிட்ஸ்ல வந்துடுவீங்களா? ஆ சரி, நான் எங்க வீட்டாண்டி நிக்கிறேன், வாங்க.
போறீங்க, அதனால தான் வீடு பார்க்க வந்தோம். உங்கள் வீடை காமிக்கிறீங்களா?
நான் கண்டிஷன் சொல்றேன், அது ஓகேனா நீங்க வீடு பார்க்கலாம்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் ரூல், மாசம் 1ஆம் தேதி ஆனால் கரெக்டாக எனக்கு இது காசு வந்துடணும்.
என் கம்பெனியே 5ஆம் தேதி தான் காசு தராங்க. நான் 5ஆம் தேதி தானே தரேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. 1ஆம் தேதி ஆனால் எனக்கு தேவை காசு. நீங்கள் எப்படியோ ஒன்று கடன் வாங்கி கூட எனக்கு தரணும். ரூல், வீட்டில் வந்து எப்பயுமே ஆணி அடிக்கக்கூடாது.
ஃப்ரேம்லாம் நீங்களே போட்டு கொடுத்துருவீங்களா?
கம்முடி.
தேர்ட் ரூல் சொல்ல போகிறேன், சண்டை வந்து எப்பயுமே போடக்கூடாது. நான் கீழே இருக்கிறதுனால எனக்கு கேட்கவே கூடாது.
நான் வெயிட் பண்ணுவேன். அது மட்டும் முடியாதுக்கா, நான் எப்பயுமே சண்டை போட்டுட்டே இருப்பேன். சண்டை சண்டை சண்டை, அவ்வளோதான்.
சும்மா இருடி, நீ வேற சும்மா இருடி.
வேற
என்னப்பா நீங்கள் அவங்க கிட்ட சொல்லிட்டு இப்ப இவங்க ஏதோ சொல்கிறாங்க.
அது ஒண்ணும் இல்லைங்க, நீங்க சொல்லுங்க.
ஃபோர்த் ரூல், நீங்கள் வந்து எப்பயுமே தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாது. கரண்ட் மோட்ரு வந்து 3 மணிக்கு ஒரு டைம் தான் போடுவீங்க. அதே மாதிரி கரண்ட் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
டேய், உனக்கு பரவாயில்ல, நீ வீக்லி ஒன்ஸ் தான் குளிப்ப. ஐயோ, நான் என்ன பண்ண போறேனோ.
நம்பர் 5, நைட்டு 8 மணிக்கு மேலே லைட் வந்து எரியவே கூடாது.
அப்ப பப்ஜி போச்சனா?
உன்னைய போய் கூப்பிட்டு அந்த பாரு, சும்மா வைக்க மாட்டியா?
வீடு இல்லாம, டேய், இன்னைக்கு வீடு இல்லாம போனா அவ்வளவுதான்டா, கொஞ்சம் யோசி.
ஐயோ வேணாம் சாமி, வேணாம் சாமி.
இல்லைங்க, வீடு வேணாவா?
நாளைக்கு இல்லைங்க, நாளைக்கு அப்பா கூப்பிட்டு வந்து பாக்குறோம்.
சரி ஓகேங்க, அட்வான்ஸ் எப்போ தரீங்க?
என்னங்க வீடே காமி, என்னங்க வீடே பார்க்கல, அதுக்குள்ள அட்வான்ஸ் கேக்குறீங்க? டேய், நமக்கு இது இடம் செட் ஆகுது, வாடா நம்ம போலாம்.
அப்ப நாளைக்கு அப்பா என்ன பண்றது? அப்பா திட்டுவாங்க, என்ன பண்ணுவீங்க?
என்னடா இப்ப நான் என்ன பண்றேன்?
நான் என்ன பண்ண?